கார்த்திகைக்கு ஏற்றின விளக்குங்க கழுவி எடுத்து வைக்கணும் எடுத்து வைக்கணும்னு நினச்சி எடுத்தே வைக்க முடியாமல் போயிடுச்சுங்க. ஒரு வழியாக இன்னைக்கு அதுக்கு விடிவு காலம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். விறுவிறுன்னு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. வேலையோட வேலையாக பூஜை சாமான விளக்கி வீடெல்லாம் கூட்டி தொடச்சி எல்லா வேலையும் முடிச்சுட்டு எப்படா அந்த வேலையெல்லாம் முடியும்னு காத்துட்டு இருக்கும்போது தான் என் பையன் அம்மா அம்மான்னு வந்து கூப்பிட்டுட்டு இருந்தான். என்னடான்னு கேட்டால், டிவியை ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணி விடுமா ஆன் பண்ணி விடு. எனக்கு அதுவே வேலைங்க. அவனுக்கு சாப்பாடு ஊட்டும்போது இருக்கும் பாருங்க காமெடி. டிவி சேனலை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும் அவருக்கு. சேனல் கூட கிடையாது, யூடியூப்ல எதை வச்சாலும் மாற்றிக்கிட்டே இருப்பார் அவர். இதே வேலை அவருக்கு. நான் ஆக்சுவலி இப்போ அகல் விளக்கை இப்படி தாங்க க்ளீன் பண்ணுறேன். சுடு தண்ணியை வச்சு அதை நல்லா சூடு பண்ணோன்னா கொஞ்சோண்டு விம் ஜெல் ஊற்றிக்குவேன். இல்லை நீங்கள் எந்த லிக்விட் வேணாலும் ஊற்றிக்கலாம். வாஷிங் லிக்விடு ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த விளக்கெல்லாம் தூக்கி ஒரு 15 நிமிஷத்துலேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். நல்லா சூடு போகிறதுக்குள்ளார அதை க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா அப்போது கொஞ்சம் அது ஃப்ரீயாக வெளியில் வந்துடும். கை பொறுக்கிற சூடு இருந்தால் போதும். எடுத்து நீங்கள் அதை க்ளீன் பண்ணி நல்லா காய வச்சு திருப்பி நீங்கள் அதில் கலர் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். நான் கலர் பண்ணலை, ஜஸ்ட்டு காய மட்டும் வச்சு அப்படியே எடுத்து வச்சுப்பேன். தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா அடுத்த வருஷம் கார்த்திகைக்கு தான் எடுக்கிறது பொதுவாகவே. அதில் இருக்க அந்த எண்ணெய் அழுக்கு இதெல்லாம் வந்துருங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 நாளுக்கு மேலே ஏற்றுனேன்னா அதனால தொடர்ந்து ஒன்று ஒன்றுக்கும் ஏற்றி வைக்கிறது. சில நேரத்தில் கரண்ட்டு போயிடுச்சுன்னா எமர்ஜென்சி லைட்லேயும் சார்ஜ் இல்லைன்னா இதை தாங்க ஏற்றி வச்சுக்கிறது. அங்கங்கே ஒன்று ஏற்றி வைப்பேன். என் பையன் அதையும் ஏற்றி வைக்க விட மாட்டான். அங்கே ஏற்றி வச்சோன்னா அந்த எண்ணெயை போய் தள்ளி விடுறது, அதை தள்ளி விடுறதுன்னு ஒரே சேட்டை தான். ஏதோ கொஞ்சம் ஹைட்டில் வச்சுக்கிறது எல்லாத்தையும் தூக்கி. நீங்களும் குழந்தை வச்சுன்னா ரொம்ப சேஃபாக வச்சுக்கோங்க. ஒரு வழியாக அதை கழுவி எடுக்கிறதுக்கு நான் பட்ட பாடு இருக்கேப்பா. அது என்ன ப்ராப்ளம்னா, என் கையில் கொஞ்சம் அடிபட்டு இருந்தது. அதனால அதை திருப்பி திருப்பி சோப்பு தண்ணி படும்போது எரிஞ்சிக்கிட்டே இருந்தது. வேற வழி இல்லை, இத்தனை நாள் தள்ளி தள்ளி போட்டாச்சு. இன்னைக்காவது அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருவோம். இதுக்கு மேலே போச்சுன்னா என் வீட்டுக்காரர் என்னை திட்ட ஆரம்பிச்சிருவாருன்னு சொல்லி அது ஒரு வழியாக எடுத்து வைக்க ஆரம்பிச்சுட்டேன். என் பையன் வேற அதை போட்டு வச்சிருந்தா ஒரு ஒரு அகல் விளக்கா எடுத்துட்டு அதில் உள்ள திரி எடுக்கிறது, அதில் உள்ள அந்த கருப்பு பிடிச்சி போய் கிடக்கு, கறி பிடிச்சி போய் கிடக்குல அதை எடுக்கிறதுன்னு ஒரு வேலையாக சுற்றிட்டு கிடக்குது. அதனாலேயே இதை க்ளீன் பண்ணி வைக்கிறது தான் இன்னைக்கு முதல் வேலைன்னு சொல்லி அந்த வேலையை க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு 4 டார்கெட் வச்சு பண்ணாதான் எந்த வேலையாக இருந்தாலும் நடக்கும் போல இருக்கு. ஆக்சுவலாக இன்னைக்கு என்ன பண்ணிட்டேன்னா, அந்த பூஜை ஜாமானுக்கு வந்து ஒரு லிக்விட் ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். நான் எப்பயுமே புளி போட்டு தான் விளக்குவேன். ஆனால் உண்மையிலேயே புளி போட்டு விளக்குறது தாங்க ரொம்ப நல்லது. நீங்கள் வேறு ஏதாவது இந்த பீதாம்பரி கூட பரவாயில்ல, மற்றபடி வேறு எந்த லிக்விடும் போட்டு விளக்காதீங்க. ஏன்னா எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, அது அப்படியே ஓப்பன் பண்ணும்போது கீழே கொட்டிடுச்சு. சரி அப்படின்னு சொல்லி அதை க்ளீன் பண்ணி விட்டுறலாம்ன்ட்டு க்ளீன் பண்ணால் எனக்கு கையெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில எனக்கு. ஒரு மாதிரி மரத்து போன மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க, அந்த மாதிரி இருந்தது. தயவு செஞ்சு இந்த மாதிரி லிக்விட்ஸ்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அப்படி யூஸ் பண்ணால் கூட இப்போ நான் அகல் விளக்கு க்ளீன் பண்ணல, அந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நானே அப்படி தான் பண்ணணுன்ட்டு இருக்கேன். ஏன்னா அதை அப்படியே நம்ம எடுத்து அப்ளை பண்ணும் பொழுது நம்மளோட ஸ்கின்னும் வந்து அஃபெக்ட் ஆகுது. நான் ஒரு சில்வர் பிளேட் ஒன்று க்ளீன் பண்ணுவேன், தெரியாமல் அதில் பட்டுடுச்சு. பார்த்தா அந்த சில்வர் பிளேட்டே வந்து ஒரு மாதிரி கருப்பு ஆன மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் என்னோட அடுப்புலலையும் ஊற்றிடுச்சு. என்னோட அடுப்பு வந்து கிளாஸு. ஸோ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மாதிரியாக இருந்தது. அதை நான் தொடச்சி க்ளீன் பண்ணிடுறதுக்குள்ள அவ்வளோதான் அப்படின்னு ஆயிட்டு, என்னம்மா அது அப்படின்னு வேறு எங்கள் வீட்டுக்காரர் வந்து, என்னம்மா இப்படி ஊற்றி எல்லாத்தையும் வீணாக்கி வச்சுட்டுருவார். தெரியாமல் ஊற்றிடுச்சு, என்ன பண்ணுறது? பட் நம்மளால முடிஞ்சளவு அதை க்ளீன் பண்ணி விட்டுறணும்ல. மெயின் வந்து பொருட்கள் வீணாகிறத விட நம்மளோட ஹெல்த் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளோட ஸ்கின்லலாம் பட்டுச்சுன்னா அது வந்து அவ்வளோ நல்லது இல்லை. ஸோ நம்ம வந்து அதிக கெமிக்கல் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான லிக்விட்ஸ் யூஸ் பண்ணுறதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. ஸோ அதனால நான் அதை உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி அந்த லிக்விட் நேம் நான் போடலை, வேண்டாம் அது. ஏன்னா அது நல்லா இருக்குது, ஆனால் வேண்டாம். லெமன் போடுங்க, புளி போடுங்க, அதுவும் இல்லைன்னா பீதாம்பரி கூட போடுங்க. பீதாம்பரி நல்லா இதுதான். நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அதை வாஷ் பண்ண முடிச்சதுக்கப்புறம் துணி வச்சு தொடச்சிட்டு, துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு, நார்மல் நம்ம யூஸ் பண்ணுற திருநீர் இருக்குல்ல, விபூதி, அதை வந்து நம்ம ஃபேஸ்க்கு எப்படி பவுடர் அப்ளை பண்ணுறோம் அந்த மாதிரி அந்த பூஜை பாத்திரங்களுக்கெலாம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு நியூஸ் பேப்பர் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. நீங்கள் வாஷ் பண்ணதை விட இதை திருநீர் போட்டு நீங்கள் தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் விளக்காக இருக்கட்டும் இல்லை பூஜை பாத்திரங்களாக இருக்கட்டும் ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். அது ஒரு 4 நாள் அது அதோட அந்த பிரைட்னஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதை வேணால் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதை நான் ஃபாலோ பண்ணுறேன், எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை தான் பூஜை ஜாமான் விளக்க முடியுது. என்னால் 2 தடவைலாம் விளக்க முடியல. ஏன்னா அதுக்கெல்லாம் நேரமும் இல்லை குழந்தைய வச்சுக்கிட்டு. அதனால் ஒரு தடவை பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கு இந்த விபூதி யூஸ் பண்ணுறதுனால. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகமாக வந்து இந்த லிக்யூடு, அதாவது இந்த மாதிரியான கெமிக்கல் லிக்யூடு யூஸ் பண்ணாதீங்க. அதுக்கு பதிலாக லெமன், புளி, அப்புறம் பீதாம்பரி இதை மட்டுமே யூஸ் பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் போட்டு வாஷ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும்போது அதை ஹாட் வாட்டரில் வந்துட்டு இது இந்த லெமனாக இருக்கட்டும் புளியாக இருக்கட்டும் அதில் நீங்கள் போட்டுட்டு இந்த பூஜை பாத்திரத்தெல்லாம் அதில் போட்டு ஒரு 1 ஹவர் ஊற வச்சிட்டிங்கன்னா அது ஈஸியாக அதோட அந்த பிடிச்சி போன அந்த இதெல்லாம் வந்து வெளியில் வந்துடும். நீங்கள் நார்மல் கொஞ்சம் கொஞ்சம் திக்கான ரப் வச்சு நல்லா தேய்ச்சிங்கன்னா எல்லா எண்ணெய் பிசுக்காக இருக்கட்டும் எல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
நானும் அப்படி சம்டைம் வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாக பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி பண்ணிட்டு போயிடுவேன். ஆஃபீஸ்லாம் போயிட்டு இருந்தப்போ முன்னாடி வந்து இந்த மாதிரி தான் காலையில் போட்டு ஊற வச்சுட்டு கிளம்பிடுவேன். வியாழக்கிழமை வந்து ஈவினிங் அதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துருவேன். மறுநாள் செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த டிப்பு. எனக்கு என் கூட ஒர்க் பண்ணுற ஒரு அக்கா சொன்னாங்க. ஸோ அதை நான் ஃபாலோ பண்ணேன். எனக்கு அது அப்போ ரொம்ப ஈஸியாக இருந்தது. பட் இப்போ நம்ம வீட்டில் இருக்கோமா, சரி அதை வந்து அதை பண்ணுறதுக்கு பேசாமல் புளி, இன்னொன்று எங்கள் ஊர்லேருந்து புளி நிறைய வரும் எனக்கு. ஸோ அதனால புளி யூஸ் பண்ணுவேன். லெமன் நமக்கு பக்கத்துலேயே கிடைக்கிது, ஸோ அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். பீதாம்பரி நான் ரொம்ப யூஸ் பண்ணுறது இல்லை, அது எனக்கு பெருசாக அதில் இது இல்லை, இஷ்டம் இல்லை, அதனால நான் அது யூஸ் பண்ணுறதே இல்லை. இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு.
ரொம்ப அதிகமா சாப்பிட்டுட்ட, அதனாலதான் இப்போ உனக்கு வயிற்று வலிக்குது.
வயிற்று வலியெல்லாம் பெரிய பிரச்சனையே இல்ல. டாக்டர் கிளினிக் இருக்குல்ல, அவருக்கு ஏதாவது மருந்து வாங்கி கொடுக்கலாம். ஆனா நீ உண்டதுல வயிற்று வலி சரியாயிடும். சரி, இப்பவே நீ குணமாயிட்ட மாதிரி தெரியுது. பார்ட்டியில போய் நல்லா சாப்பிடு, சரியா?
தேர்ந்தெடுத்த வட்ட வடிவமுள்ள பொருட்கள் நிறைந்த பிறந்தநாள் கொண்டாட்டம்.
வடிவத்துல ஒரு சாக்லேட் பெட்டியா தான் இருந்தது.
அம்மா, இந்த பரிசை நான் உங்களோட தான் பகிர்ந்துக்க போறேன். எனக்கு வீட்டுக்குள்ள பறவைகளை பார்த்து ரசிக்கிறது நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. புது பறவைகளை பார்க்க எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. சிவுச்சிவும் அவளுடைய அம்மாவும் ஒரு காட்டுக்குள்ள போனாங்க. அங்க முதல்ல சில கரும்புள்ளி வண்டுகளை பார்த்தாங்க.